Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர் மற்றும் சோலிஸ் டிராக்டர் இந்த இரண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு வண்டிக்குமே விலை தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற வண்டி குபோட்டா டிராக்டருங்க. குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. Owner single owner, power steering வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்கில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக சோலிஸ் டிராக்டருடைய விவரங்கள் பார்ப்பங்க. சோலிஸில் நாற்பத்தி அஞ்சு பதினஞ்சு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த சோலிஸ் டிராக்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு வண்டிக்குமே விலை மற்றும் விவரங்கள் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ நல்லா டீட்டெயிலாக பார்த்துட்டு அதற்கு பின்னர் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.